உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா ரெண்டு விஷயத்தை மென்ஷன் பண்ணி தான். ஒன்று, மதுரையில் நேற்று அன்பு தம்பி தீபக் பாண்டியனுக்கு வந்து இரங்கல் கூட்டம் வந்து நடைபெற்றது. இதில் அண்ணன் ராமர் பாண்டியனோட புகைப்படம் இல்லை, அவருக்கு வந்து ஏன் வந்து இவங்க வந்து இரங்கல் கூட்டம் நடத்த தவறுனாங்க அப்படின்ற மாதிரி மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு சில உறவுகள் வந்து கேட்டிருந்தாங்க. இது சம்மந்தமாக மூவேந்தர் பொறுப்படையோட பொறுப்பாளர்கிட்ட ஒரு சில பேர் கேட்டிருந்தோம். அவங்க ஒரு சில விளக்கங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நான் மக்கள்கிட்ட வந்து நான் தெரிவிக்கிறேன். அது சம்மந்தமான காணொலி. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, மூவேந்தர் மீடியா எந்த நேரம் வேணாலும் முடக்கப்படலாம், என்ன காரணம் அப்படின்றத பற்றி தான் அந்த காணொலி வந்து பார்க்க போகிறோம். முதலாவதாக நம்ம பார்க்குறதே வந்து நம்ம மூவேந்தர் மீடியா எதனால் முடக்கப்பட போகிறாங்க அப்படின்ற பற்றி பார்த்துருவோம். ஏன்னா இதற்கு முன்னாடி மூவேந்தர் மீடியாவை முடக்கணும், மூவேந்தர் மீடியா வந்து அழிக்கணும் அப்படின்னு ஒரு சில துரோகிகள் வந்து வேலை செஞ்சாங்க. ஆனால் அதை ஆண்டவன் அருளோடு வந்து பார்த்திங்கன்னா அது நமக்கு மறுபடியும் கிடச்சி மறுபடியும் அந்த மூவேந்தர் மீடியா வந்து ரன் ஆகிட்டு இருந்தது. இப்போ என்னோட ஒரு சில கவனக்குறைவால் நடந்த விளைவுகள் தான் வந்து இந்த மூவேந்தர் மீடியா எந்த நேரம் வேணாலும் முடக்கப்படலாம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா மூவேந்தர் மீடியா வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கான ஒரு நம்பிக்கை ஊடகமாக இருக்குது. இன்றைக்கி மூவேந்தர் மீடியானா தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் மத்தி மட்டுமல்லாமல் அனைத்து சமூக மத்தியிலும் வந்து தெரியுதா இருக்குது. மூவேந்தர் மீடியா அப்படின்னா வந்து தெரிகிற மாதிரி இருக்குது. அதனால் இந்த சேனல் எந்த ரூபத்தில் அழிக்கப்பட்டாலும் மீண்டும் அதை வந்து உருவாக்கணும் அப்படின்றக்காண்டி மூவேந்தர் மீடியா சேனல் வந்து தொடங்கியிருக்கேன். முடிஞ்ச மட்டும் இந்த மீடியாவுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தீங்களோ அதே ஆதரவு வந்து அந்த ஆதரவு கொடுங்க. ஏன்னா சப்போஸ் வந்து இந்த சேனல் வந்து டெர்மினேட் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேனல் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி 1,88,000 பேரை என்னமோ ஃபாலோவர்ஸ் இருக்கும். எனக்கு இந்த ஃபாலோவர்ஸ் எல்லாம் பெரிய எனக்கு வருத்தமே கிடையாது. ஏன்னா வந்து 1,80,000 பேர் ஃபாலோவர்ஸ் இருந்தாலும் அதில் ஒரு பயனும் இல்லை. ஆனால் பார்க்குறவங்க மிஞ்சி போனால் ஒரு 5,000 பேர் 10,000 பேர் தான் வந்து பார்ப்பாங்க. அதே போல் கொஞ்சம் வைரலான கண்டென்ட்டாக இருந்தால் மட்டும்தான் அது வியூவர்ஸ் வந்து அதிகமாக போகும். அதனால் எனக்கு இந்த சப்ஸ்கிரைபரை பற்றி எனக்கு பிரச்சனையே கிடையாது. என்னோட சிந்தனைகளும் என்னோட செயல்பாடுகளும் என்னோட கருத்துக்களும் சரியாக இருக்குங்க கூடிய உறவுகள் கண்டிப்பாக நான் எந்த சேனல் ஓப்பன் பண்ணாலும் கண்டிப்பாக அதுக்கு அந்த ஆதரவு கொடுப்பான்ற எனக்கு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அப்படி என் மீது நம்பிக்கை உள்ளவங்க வந்து மூவேந்தர் மீடியா 2 அப்படின்ற ஒரு சேனல் வந்து தொடங்கியிருக்கேன். அதற்கு வந்து உறவுகள் வந்து ஆதரவு கொடுங்க. அந்த சேனலை சப்ஸ்கிரைபிள் பண்ணிக்கோங்க. பெல்லைக்கனை கிளிக் பண்ணி ஆளுன்ற அந்த பேஜையும் வந்து ஓகே பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இனிமேல் அதில் கருத்துக்கள் வந்து பதிவு பண்ணலாம்னு இருக்கேன். அதனால தான் மூவேந்தர் மீடியாவில் நான் இதில் வந்து கருத்துக்கள் வந்து போடுறதில்ல. ஏன் அப்படின்னா வந்து இந்த காணொலியோட இதில் போட்டால் தான் மக்களுக்கு வந்து தெரியுன்றனால தான் இந்த மீடியாவிலேயே வந்து நான் தெரியப்படுத்துறேன். ஏன்னா எந்த நேரம் வேணாலும் வந்து இந்த சேனல் வந்து முடக்கப்படலாம் இல்லையா? அதனால தான் மறுபடியும் இந்த சேனல் வந்து மீட்டுட்டோம். ஏன்னா யூடியூப் தரப்புல வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். மெயில் மூலியமாகவும் இமெயில் இது எஸ்எம்எஸ் மூலியமாகவும் வந்து நம்ம மெசேஜ் மூலியமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக மீட்டெடுக்க முடியும்னு நினைக்கிறேன். 100க்கு 90% வந்து இந்த சேனலை வந்து நம்ம காப்பாற்றுறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல் இருக்குது. 10% இருக்குது. அது முடிஞ்ச மட்டும் நம்ம போராடுவோம். கண்டிப்பாக ஆண்டவனோட அருளால் வந்து நம்ம கண்டிப்பாக மீட்டெடுக்க முடியும்னு நம்புகிறோம். இறைவன் கை கொடுத்தாலும் சரி கை விட்டாலும் சரி நம்ம அடுத்த கட்ட பயணத்தை நோக்கி நம்ம பயணம் பண்ணுறதுனால நம்ம மூவேந்தர் மீடியா 2 அப்படின்ற சேனல் வந்து தொடங்கியிருக்கீங்களா. எதனால் இந்த சேனல் வந்து முடக்கப்படுது அப்படின்றத வந்து நான் சொல்லிடுறேன். ஏன்னா யூடியூப்பை பொறுத்தளவும் சரி, இல்லை சோஷியல் மீடியா எதில் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எதில் வேணாலும் அண்ணன் பிரபாகரனோட ஃபோட்டோ வந்து பயன்படுத்தி கருத்துக்களை எதுவுமே வந்து பதிவு பண்ணக்கூடாது. அப்படி பதிவு பண்ணால் அந்த இன்ஸ்டாகிராம் பக்கமாக இருக்கட்டும், முகநூல் பக்கமாக இருக்கட்டும், இல்லை யூடியூப் தரங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து முடக்கிடுவாங்க. ஏன் அப்படின்றது வந்து எல்லாத்தையுமே தெரியும் நான் நினைக்கிறேன். சம்மந்தமாக நான் பேசினா கூட வந்து இதுக்கும் ஒரு சில கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்துருமோன்ற ஒரு அச்சம்தான். அதனால் வந்து அதெல்லாம் நீக்கிடுவாங்க. அதன் அடிப்படையில் தான் தொடர்ந்து தென் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய படுகொலையை கண்டித்து தேனியில் இருக்கக்கூடிய பாண்டியர் குல வணிகர் சங்கம் வந்து ஒரு பொதுக்கூட்டம் வந்து நடத்தியிருந்தாங்க. அதில் பின்னாடி பேக்ரவுண்டில் பேனரில் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் பிரபாகரன் அவர்கள் வந்து ஜோதியை பிடிச்ச மணிக்கு ஃபோட்டோ இருந்தது. அதுலேயும் ஒரு சில பிரபாகரனை பற்றி ஒரு சில கருத்துக்கள் வந்து பதிவு பண்ணி இருந்திருக்காங்க. அதனால் இந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் முதல் முறையாக வந்தது. அது மட்டும் இல்லாமல் அதே சமயம் அண்ணன் கனகமுத்து பேசின வீடியோ முதல்ல அப்டேட் பண்ணியிருந்தேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேசவ மல்லர் பேசிய வீடியோ அப்டேட் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி ரெண்டு வீடியோ பண்ணாலும் உடனே கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்து ரெண்டு இது வந்திருந்தது. அதோட்ட ஒட்டி யூடியூப்பை பொறுத்தவரை ஒரு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. அதாவது வந்து இறந்த உடல்களை வந்து காட்டக்கூடாது, ரத்தம் தெறிக்கிற மாதிரி விஷயங்களை வந்து காட்டக்கூடாது, படுகொலை செய்யக்கூடிய அந்த அருவாள் போன்ற விஷயங்கள்லாம் வந்து அப்படி காட்டினோம்னா கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் கொடுத்து மானிட்டேஷனை கட் பண்ணி சேனலை வந்து டெர்மினேட் பண்ணிடுவாங்க. இந்த ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது அன்பு தம்பி தீபக் பாண்டியனோட அந்த இறுதி மரியாதை அப்போ நான் நேரில் வந்து கொடுத்துருந்தேன். அதில் ஒரு சகோதரர்கிட்ட வந்து வெளியில் கொடுத்துட்டு தம்பியோட உடலை பார்க்கலாம் அப்படின்னு வந்து நான் ஆம்புலன்ஸுக்குள்ளே போகும்போது எதிர்பாராத விதமாக பின்னாடி இருந்த நபர் அந்த கேமராவோட நேரலையோட வந்து அப்படியே பின்னாடி வந்துட்டார். நான் உடலை தொட்டு அழுகும்போது அவர் அந்த வீடியோ என்னோட சேர்த்து அந்த உடலையும் இறந்த உடலையும் வந்து எடுத்துட்டார். எடுத்த நிலையில் அடுத்ததாக கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்து வந்தது. இதனால தான் வந்து மானிட்ரேஷனும் கட் பண்ண செய்யப்பட்டது. அதே போல் சேனலுக்கு எந்த நேரம் வேணாலும் அந்த சேனல் வந்து டிஸ்போஸ் ஆகிறதுக்கான வேலைகள் இருக்குது அப்படின்றத தான் இந்த காணொலி வாயிலாக சொல்கிறேன். அதனால் வந்து விருப்பமுள்ள உறவுகள் வந்து எப்படி இந்த மூவேந்தர் மீடியாவுக்கு ஆதரவு கொடுத்தீங்களோ அதே போல் வந்து மூவேந்தர் மீடியா என்னோட கருத்துக்களும் என்னோட பணிகளும் இந்த சமூகத்துக்கு சரியாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறவங்க எனக்கு வந்து சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு, மதுரையில் நேற்று அன்பு தம்பி தீபக் பாண்டியனுக்கு வந்து ஒரு இரங்கல் கூட்டம் வந்து நடைபெற்றது. அதான் வந்து அதில் வந்து தீபக் பாண்டியனோட புகைப்படம் மட்டும்தான் இருந்துச்சு. ஏன் ஒரு பக்கெட்டு வந்து அண்ணன் ராமர் பாண்டியன் ஃபோட்டோ வந்து போடலை? மதுரையில் இயக்கம் வச்சு நடத்தக்கூடியவர் வந்து ஏன் வந்து மதுரையில் இருக்கக்கூடிய மதுரையோட அடையாளமாக இருக்கக்கூடிய அண்ணன் ராமர் பாண்டியன் ஏன் புறக்கணிச்சாங்க அப்படின்ற மாதிரி மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு சில உறவுகள் வந்து தொடர்பு கொண்டு நம்மள்ட்ட கேட்டாங்க. பிரதர், எனக்கு இது சம்மந்தமாக எனக்கே தெரியல. நான் வந்து என்னோடய ஊர் மணப்பச்சேரி, அதே என் ஊருக்கும் மதுரைக்கும் 50 கிலோமீட்டர் இருக்குது, சரிங்களா? அப்படி இருக்கும்போது நான் ஊரில் இருந்தேன். நான் யதார்த்தமாக நான் வரும்போது தான் அந்த போஸ்டரை பார்த்துட்டு சரி அப்படின்ட்டு அது வரைக்கும் நமக்கு தகவல் வந்து கொடுக்கல. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் தொடர்பு கொண்டு கேட்டதுக்கப்புறம் இந்த தகவலை நான் சொன்னேன். நான் யதார்த்தமாக வரும்போது தான் நான் அந்த விஷயத்தை பார்த்தேன், நான் வேணா உங்களை கேட்டு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னேன். அதுக்கப்புறம் நானே வந்து ஃபோன் அடித்து மூவேந்தர் புலிப்படையில் இருக்கக்கூடிய தம்பி தியாகுக்கு வந்து தொடர்பு கொண்டேன். தியாகு இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து வருது, என்ன ரீசனுக்காண்டி வந்து பயன்படுத்தலாம்னு கேட்கும்போது, அண்ணே அந்த மாதிரி எண்ணத்துலலாம் நம்ம எதுவுமே பண்ணலண்ணே, அண்ணே தீபக் பாண்டியனை வந்து நம்ம கூடவே இருந்தார், எங்கள் கூடவே பயணித்தார் அப்படின்னால வந்து யாருமே எடுக்கலை நிகழ்வு, இந்த அண்ணன் தீபக் பாண்டியனுக்கு வந்து யாருமே வந்து இரங்கல் கூட்டம் வந்து எடுக்கலை, அதனால வந்து நாங்கள் கூட தெரிஞ்சோம்ன்றக்காண்டி நாங்கள் வந்து இதை எடுத்தோம்னே அப்படின்ற மாதிரி சொன்னால், அண்ணனை வந்து அண்ணன் ராமர் பாண்டியனை வந்து நாங்கள் புறக்கணிக்கணும்னு எண்ணங்கள் ஒருபோதும் கிடையாதுண்ணே, அப்படி இருந்தாலும் நாங்கள் வந்து அவ்வளோ தூரம் நின்றுப்போமானே, அண்ணனோட இறுதி மரியாதை வரைக்கும் நாங்கள் வந்து நின்னோம்லண்ணே, உங்களுக்கு தெரியாதானே அப்படின்ற மாதிரி தம்பி தியாக வந்து சொன்னாப்புல. அதே போல் இந்த விஷயத்தை மெயினாக வந்து மதுரையில் முதல்ல வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சபையோட அவங்க அந்த இயக்கத்தில் உள்ளவங்க முதல்ல இதை எடுத்திருந்தா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும்னே, அவங்களே எடுக்கலை, அதனால் இதில் ஏதோ வேறு இது இருக்கும்ன்றனால நாங்கள் சரி அவங்க எடுத்ததுக்கப்புறம் நம்ம பண்ணலாம் அப்படின்றக்காண்டி நம்ம இந்த விஷயத்தை எடுத்திருந்தோம்னே அப்படின்ற மாதிரி தம்பி தியாக வந்து சொன்னாப்புல. அதே போல் நாங்கள் ஒருபோதுமே வந்து அந்த ராமர் பாண்டியன் வந்து இது பண்ணல, கண்டிப்பாக அடுத்தடுத்த நிகழ்வுல வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ரெண்டு பேத்துக்கும் சேர்த்து நம்ம அடுத்த ஒரு கூட்டம் வந்து நடத்துவோம்னே அப்படின்ற மாதிரி தம்பி வந்து தகவல் கொடுத்தாப்புல. சரிங்களா? அதனால் இதுதான் காரணமே தவிர்த்து மற்றபடி வேறு எதுவும் வந்து அண்ணன் ராமர் பாண்டியனை புறக்கணிக்கிறதுக்கான காரணம் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து மூவேந்தர் புலிப்படை சார்பாக வந்து அவங்க வந்து கொடுத்த தகவல் இதுதான். அதனால் வந்து இங்கே அண்ணன் ராமர் பாண்டியனோ அன்பு தம்பி தீபக் பாண்டியனோ இங்கே யாருமே வந்து யாரும் பிரித்து பார்க்கல. தம்பி தீபக் பாண்டியனும் அப்படி தான் இருந்தாப்புல. யாரையுமே வந்து கட்சி இயக்கங்கள் பாகுபாடின்றி இவங்க இந்த கட்சிக்காரவங்க, இவங்க இந்த கட்சியை சார்ந்தவங்க அப்படின்ற எண்ணங்கள் இல்லாமல் தான் வந்து தம்பி தீபக் பாண்டியன் பாதிக்கப்பட்ட எல்லா இடங்கள்லையுமே வந்து தம்பி தீபக் பாண்டியனோட கால் தடம் வந்து பயணித்தது. சரிங்களா? அந்த மாதிரி தான் தம்பி போனாப்புல. அதனால் வந்து இங்கே யாரும் யாரையும் வந்து பிரித்து பார்க்கல. கண்டிப்பாக இன்னி வரக்கூடிய வருங்காலங்களில் வந்து அவங்களுக்கு ஒரு இரங்கல் கூட்டமோ இல்லை வந்து படத்திறப்புலாவோ அதுக்கான விஷயத்தை வந்து நம்ம மதுரையில் உள்ள மக்கள் வந்து நம்ம முன்னெடுக்கிறதுக்கான வேலையை வந்து நம்ம பார்க்கலாம். அதனால் வந்து அடுத்த காலில் சந்திக்கிறேன். நன்றி.